வணக்கம் நண்பர்களே. ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கான இடஒதுக்கீடு என்பது நடைமுறையில் இருக்கிறது. இதை குறித்து பங்கஜ் மித்தல் என்ற ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். என்ன அது? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. ஒரு சாதிய குறியீட்டால் ஒரு மனிதன் எந்த ஒரு கல்வி வாய்ப்பும் இல்லாமல், வேலை வாய்ப்பிலும் முன்னுரிமை பெறாமல் பல தலைமுறைகளாக ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு இருந்ததை எந்த மனித குலமும் ஏற்றுக்கொள்ளாது. இதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அதற்காகத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வந்தார்கள். ஆனால் இங்கு என்ன என்ன கேள்வி எழுகிறது என்றால், முதல் ஒரு தலைமுறைக்கு நாம் கல்வி அளித்தோம், வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு அளித்தோம், அவர்களும் சமூகத்தில் சமூக நீதியின்படி முன்னணியில் வர வேண்டும் என்பதால், சமூகத்தில் முன்னேற வேண்டும் என்பதால் அளித்தோம். ஆனால் இதை மிக நீண்ட காலமாக அளிப்பது என்பது சரியா? இதுதான் கேள்வியாக எழுப்பப்பட்டது பொதுத்தளங்களில். இதுக்கு பங்கஜ் மித்தல்ங்கிற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கொடுத்த ஒரு ஆறு, அதாவது ஏழு பேர் கொண்ட நீதி நீதி அமர்வில் நீதிபதிகள் கொண்ட அந்த குழுவில் ஆறு பேர் வந்து இந்த ரிசர்வேஷன் இடஒதுக்கீட்டு கொள்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டும், ஒரே ஒருத்தர் மட்டும் மாற்று கருத்து சொன்னாங்க. இந்த ஆறு பேர் சொன்னதில் பங்கஜ் மிட்டல் சொன்னது, இந்த மறு ஆய்வு என்பது எப்படி இருக்கணும்னு அவர் சொன்னார்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், முதல் தலைமுறைக்கு நீங்கள் இடஒதுக்கீடு அளியுங்கள். நீங்கள் பட்டியலின மக்களாக, பிற்படுத்தப்பட்ட மக்களாக நீங்கள் யாரை அடையாளம் காண்கிறீர்களோ, என்ன அடிப்படையில் அதை சாதி அடையாளம் மட்டுமே வைத்து கா காண்கிறீர்களா, அதெல்லாம் வேற. முதல் தலைமுறைக்கு நீங்கள் இந்த சலுகை கொடுங்க. அடுத்த தலைமுறையை முன்னேற்ற வேண்டியதும் அடுத்த தலைமுறைக்கு தேவையான அந்த வசதிகளை செய்து கொடுப்பதும் இந்த இடஒதுக்கீடு பெற்ற முதல் அந்த தலைமுறையான தலைமுறைக்கான பொறுப்பு தானே. இதில் வந்து தர்க்க ரீதியான ஒரு நியாயம் இருக்கிறது என்பதாக நான் அறிகிறேன். இப்படி நீங்கள் நீண்ட காலத்திற்கு சுதந்திரம் பெற்ற பிறகு இத்தனை காலமாக இடஒதுக்கீடு முறையை அமல்படுத்தியும் அந்த சமூகங்கள், அந்த இட ஒதுக்கீடு பெற்ற சமூகங்கள் முன்னேறி இருக்கிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்யுங்கள். உண்மையிலேயே இது மறு ஆய்வுக்கு உட்பட்டதா என்பதையும் பாருங்கள். இதுதான் அவருடைய கொள்கை, அவருடைய தீர்ப்போட அம்சம் அதுதான். ரீகன்சிடர் பண்ணுங்க. இன்னமும் அந்த சலுகையை பெறாமல் இருக்கிறவங்களுக்கு அது போய் சேரலையா? ஏற்கனவே அந்த சலுகையை பெற்றவர்களே திரும்ப திரும்ப பல தலைமுறைகளாக பெற்றுக்கொண்டு இருக்கிறார்களா? இதை இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் அந்த நீதிபதியினுடைய கோரிக்கை. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.